இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முன்னொரு காலத்தில் ஒருவர் நான் தர்மம் செய்யப் போகிறேன் எனக் கூறிக்கொண்டு இரவில் தர்ம பொருளுடன் வெளியே வந்து அந்த தர்ம பொருளை தெரியாமல் ஒரு திருடனிடம் கொடுத்துவிட்டார். காலையில் மக்கள் பேசிக்கொண்டார்கள், நேற்றிரவு ஒரு திருடனுக்கு தர்மம் வழங்கப்பட்டுள்ளது எனப் பேசிக்கொண்டனர். இதைக் கேட்ட அந்த மனிதர், Allah வே, உனக்கே எல்லா புகழும், நாளையும் நான் தர்மம் செய்வேன் என்று கூறினார். மறுநாள் அந்த மனிதர் தர்மப் பொருளுடன் மீண்டும் இரவில் வெளியே வந்து அந்த தர்மப் பொருளை ஒரு விபச்சாரியிடம் கொடுத்துவிட்டார். மறுநாள் காலையில் மக்கள் பேசிக்கொண்டனர், நேற்றிரவு ஒரு விபச்சாரிக்கு தர்மம் கொடுக்கப்பட்டுள்ளது எனப் பேசிக் கொண்டனர். மக்கள் பேசியதை கேட்ட அந்த மனிதர், Allah வே, விபச்சாரிக்கு தர்மம் செய்ததற்காக உனக்கே எல்லா புகழும் என்று கூறிவிட்டு, நாளைய தினமும் நான் நிச்சயம் தர்மம் செய்வேன் என்று கூறினார். மூன்றாவது நாளும் அந்த மனிதர் தர்மப் பொருளுடன் வெளியே வந்து ஒரு பணக்காரனின் கையில் அந்த தர்மப் பொருளை கொடுத்துவிட்டார். மறுநாள் காலையில் மக்கள் பேசிக்கொண்டார்கள், நேற்றிரவு ஒரு பணக்காரருக்கு தர்மப் பொருள் கொடுக்கப்பட்டுள்ளது என பேசிக் கொண்டனர். உடனே அந்த மனிதர், Allah வே, திருடனிடமும் விபச்சாரியிடமும் செல்வந்தனிடமும் தர்மம் கொடுத்ததற்காக உனக்கே எல்லா புகழும் எனக் கூறினார். அப்போது ஒரு வானவர் அந்த மனிதரிடம் வந்து, நீர் திருடனுக்குக் கொடுத்த தர்மம் அவன் திருடுவதை விட்டுத் திருந்த காரணமாகலாம். விபச்சாரிக்கு நீ கொடுத்த தர்மம் அவள் விபச்சாரத்திலிருந்து விடுபடக் காரணமாகக் கூடும். செல்வந்தனுக்கு கொடுக்கப்பட்ட தர்மத்தினால் அவன் படிப்பினை பெற்று அதனால் அந்த செல்வந்தன் தனக்கு Allah வழங்கியதிலிருந்து தர்மம் செய்யக்கூடும் என அந்த வானவர் கூறினார்.